தமிழகம் நோக்கி நகரும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை காலை மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரையை கடக்கும் என தகவல். தமிழகத்தில் இன்றும் நாளையும் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுத்தது இந்திய வானிலை ஆய்வு நடுவம். காவிரி பாசன மாவட்டங்களில் பெய்யும் கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கி நெற்பயிர்கள் சேதம், விவசாயிகள் கவலை. மதுரையில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் திட்டத்தை ரத்து செய்ய கோரி பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். தங்கம் விலையில் பவுனுக்கு 560 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 57,280 ரூபாய்க்கு விற்பனை. வணிக கட்டடங்களின் வாடகைக்கு 18 விழுக்காடு GST வரி விதிக்க எதிர்ப்பு. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கடையடைப்பு போராட்டம். மகாராஷ்டிராவில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்வதில் தொடரும் இழுபறி. 2ஆம் தேதிக்குள் புதிய அரசு பதவியேற்கும் என அஜித் பவார் தகவல். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த 3 பேரை கொன்றுவிட்டு நகை பணம் கொள்ளையடிக்கப்பட்டதால் அதிர்ச்சி. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கட்டட அனுமதிக்காக 30,000 ரூபாய் கையூட்டு வாங்கிய புகாரில் ஜெகதலா பேரூராட்சி செயல் அலுவலர் சரவணன் கைது. விருத்தாசலம் அருகே ஓடும் பேருந்தில் 52 பவுன் நகைகளை கொள்ளையடித்துவிட்டு தப்பிய மர்ம நபர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு.